குளித்தலை அருகே முதலைப்பட்டியில் மகளிர் தினத்தினை முன்னிட்டு கரூர் கிழக்கு மாவட்ட தமிழக வெற்றி கழகம் சார்பில் விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன. கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே முதலைப்பட்டி கரூர் கிழக்கு மாவட்ட தமிழக வெற்றி கழகம் சார்பில் மகளிர் தினத்தினை முன்னிட்டு மகளிருக்கான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன. கரூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் பாலசுப்பிரமணி மற்றும் இணை செயலாளர் சதாசிவம் ஆகியோர் போட்டியினை கொடியசைத்து துவக்கி வைத்தனர். குளித்தலை ஒன்றிய செயலாளர் நிரேஷ்குமார், தோகைமலை ஒன்றிய செயலாளர் சந்தோஷ்குமார், குளித்தலை நகர செயலாளர் விஜய், கிருஷ்ணராயபுரம் ஒன்றிய செயலாளர் முத்துக்குமார், கடவூர் ஒன்றிய செயலாளர் அரவிந்த் ஆகியோர் முன்னிலை வைத்தனர். பெண் குழந்தைகள் மற்றும் மகளிருக்கு இசை சுற்று, கயிறு இழுத்தல், கோலப் போட்டிகள் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடைபெற்று அதில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டன. மேலும் இந்நிகழ்வில் மகளிர் அணியைச் சேர்ந்த அம்பிகா, தர்ஷினி, ரம்யா, காமாட்சி, வினிதா மற்றும் கரூர் கிழக்கு மாவட்ட ஒன்றிய ஊராட்சி கழக நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கான முன்னேற்பாடுகளை தோகைமலை ஒன்றிய செயலாளர் சந்தோஷ் குமார் ஏற்பாடு செய்திருந்தார்.